என் அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தைகள் போற்றப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டின் 11வது மாதம் நவம்பர் மாதம் 7ஆம் நாள் இன்று. ஜார்க்கண்ட் மாநிலம் லோஹர்டகா மாவட்டத்தில் உள்ள 27வது உயர் பாலத்தின் மேல் படிகளுக்குச் செல்லுங்கள். பைபிளில் உள்ள அவரது வார்த்தைகளில் ஒன்றைப் பற்றி அவர் பேசினார். முதல் பேதுரு அத்தியாயம் 5 வசனம் 7, அவர் கூறினார், உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் போடுங்கள். ஏனென்றால் அவர் உங்களுக்காக அக்கறை கொள்கிறார். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டி பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.